நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்டி ஜிமிக்கி இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி பொருள் இருந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே மிக்சட் கலெக்ஷனாக வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பிளாக் பாசி வந்து நீங்கள் போன ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியே காமிச்சிருந்தேன். ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது முடிஞ்சுன்னா அவ்வளோதான், தீபாவளி கழிச்சு தான் இந்த ஐட்டங்கள்லாம் வரும். இதில் பாருங்கள், இந்த கருப்பு பாசி மூணு கருப்பு பாசி மூணு கோல்டு பாசி வச்சது மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூறுபா. Two twenty four inches twenty four inches இருக்கும் இதோட அளவு. டூ ஹண்ட்ரட் ருபீஸு. இதிலே பார்த்தீங்கன்னா இதில் பா இப்போ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பு பாசி வச்சது, கிறிஸ்டல் பாசின்னு சொல்லுவாங்க, அது வச்சது மூணு கோல்டு பாசி மிக்சிங்கில் இருக்குது. அதே இது பாருங்கள், பவளம், பவளத்துலேயும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. மூணு பவளம் மூணு அந்த கோல்டு பாசி வச்ச மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும். அடுத்து பாருங்கள், முத்து முத்து வச்சதுலேயும் நம்மக்கிட்ட அந்த கோல்டு பாசி வச்சு அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் இதுவும். இதோட அளவு பார்த்திங்கன்னா லென்த்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதுவும் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். இந்த மூணு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் இந்த வெண்டைக்காய் முத்து வளையல் பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வெண்டைக்காய் முத்து வளையலில் ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு மொத்தம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாலு சைஸ் வந்து அவைலபிளாக வந்துருச்சு. இது கொண்டு வந்துட்டோம். ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா இந்த வளையல் கண்டிப்பாக எனக்கு வேணும், ரெண்டுக்கு ஆறில் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்ததுனால இந்த வளையல் மறுபடியும் நம்ம வந்து செஞ்சு கொண்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் இது ஸ்டாக் நிப்பாட்டலான்னு பார்த்தோம். அவங்களுக்காக செஞ்சதுனால நம்ம சேர்த்தே செஞ்சுருக்கிறோம். ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு சைஸ் அவைலபிளுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா கம்மல். இந்த கேரளா கம்மலில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ஒரு ஜோடி ஒரு ஜோடியோட விலை பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிற ஜிமிக்கிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது ஜிமிக்கி வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. இதிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஜோடி வந்து நம்மக்கிட்ட இன்னும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் மூணு ஜோடி இருக்குது. நூறுரூவாய்க்கு தான் நம்ம இந்த ஜிமிக்கியெல்லாம் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு இதில் என்ன ஜிமிக்கி வேணுமோ அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அவைலபிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பில் போட்டு தருவாங்க. பேமெண்ட் பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட் போட்டு அட்ரஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜோடி ஜிமிக்கி வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மூணு மூணு ஜோடி அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து வாங்க மெட்டி கலெக்ஷன், அதையும் நம்ம ஒரு பார்வை பார்த்துடலாம். மெட்டி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டிசைன் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பிளெயின் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பிளெயின் மட்டும் எழுபது ரூபா வரும், செவன்ட்டி ருபீஸு. ஒரு ஜோடியை பார்த்தீங்கன்னா இந்த மெட்டி அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டபுள் தான். அந்த விரலில் மாட்டிட்டு இந்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், விரலில் மாட்டிட்டு இப்படி அமுக்கி விட்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் எந்த விரலுக்கு வேணாலும் நம்ம இந்த மெட்டி அணியலாம். சரிங்களா? அதிலேயே பார்த்தீங்கன்னா டபுள் லைன் மெட்டி, நீங்கள் பார்த்தது அப்போ பார்த்தது சிங்கிள் லைனு, இது வந்து டபுள் லைன் மெட்டி. இது பார்த்தீங்கன்னாலும் ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அட்ஜஸ்டபுள் தான். எந்த விரலுக்கு வேணாலும் இன்றைக்கி காமிச்சிருக்க மெட்டி எல்லாமே அட்ஜஸ்டபுள் மெட்டி தான். எந்த விரலுக்கு வேணாலும் நம்ம அணியிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதிலே பாருங்கள் ஸ்டோன் மெட்டி இருக்குது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருந்துச்சு. இப்போ நம்மக்கிட்ட சிவப்பு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதை அந்த கல் வச்ச அந்த மெட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கம்பி மெட்டி, உருட்டு மெட்டின்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னாலே ஐம்பது ரூபா தான். அடுத்து பாருங்கள் மூணு லைன் மெட்டி. இந்த மூணு லைன் மெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த அட்ஜஸ்டபுள் அந்த மாதிரி தான் இருக்கும். விரலில் வந்து எந்த விரலுக்கு வேணாலும் அணியலாம், அந்த மாதிரி இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா. அடுத்து பாருங்கள் இந்த கல் வச்ச இந்த டாலர் செயின். இந்த கல் வச்ச டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு செயின் கொடுத்துருக்குறோம். நல்லா டாலர் பார்த்தீங்கன்னா உள்ளங்கை அளவுக்கு அந்த மாதிரி அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செயின் பார்த்தீங்கன்னா ரெட்டலை மீன் வச்ச செயின். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ், முப்பது இன்ச்சஸில் கொடுத்துருக்குறோம். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஒரு பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.